நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான bisibelebath தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவோட ஒரு ஸ்பெஷலான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டில் எப்படி சாம்பார் சாதம், கதம்பம் சாதம் பண்ணுமோ அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் சேருது, தால் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம இதை லஞ்சாக கூட நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம். இது சர்வ் பண்ணுறதுக்கு நெய்யும் பூந்தியும் போட்டால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் அரிசியும் நம்ம அரை கப் துவரம்பருப்பும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதில் ஒரு நாலு கப் தண்ணி ஊற்ற போகிறோம். இது வந்து பார்த்திங்களா கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும்னா, நம்ம வெரைட்டி ரைஸ் மாதிரியெல்லாம் இருக்காது, நல்லா பொங்கல் மாதிரி இருக்கணும். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம மூடி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வந்து வைக்க போகிறோம். இப்போ நமக்கு தேவையான பொருட்கள் வந்து noolkool எடுத்துக்கலாம், கத்திரிக்காய், ப்ராட் பீன்ஸ், பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இப்போ புளி ஊற வச்செல்லாம் நல்லா சுடு தண்ணியில் அஞ்சு நிமிஷம். இப்போ வறுத்து அரைக்க வந்து bisibelebath பவுடருக்கு வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் Fenugreek போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு, அப்புறம் எள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் ஆயில், இதெல்லாம் போட்டுட்டு லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸோ இது ட்ரெடிஷ்னலாக வந்து ரொம்ப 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 ஈஸியான இந்த பொடி. இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா கூட நீங்கள் செய்ய, அதாவது ஏதாவது வெரைட்டி ரைஸ் பண்ணும் பண்ணும்போது கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் பாப்பி சீட்ஸ் போடுறேன், அதாவது கசகசா. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாம்பார் சாதத்துக்கு பண்ணுற மாதிரியே தான். ஆனால் எக்ஸ்ட்ரா வந்து என்னாகும் அப்படின்னா இந்த பாப்பி சீட்ஸும் பட்டை கிராம்பு மட்டும்தான் வந்து இதுக்கு வித்தியாசப்படும், அதாவது கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும். ஸோ இதை நல்லா வறுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம தேங்காயை வந்து ப்ரௌனாக வர வரைக்கும் வறுக்கணும். நீங்கள் இப்படி வறுக்கலை அப்படின்னா இந்த பவுடர் வந்து உடனே போட்டுட்டா ஓகே, ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுருந்தீங்கன்னா கெட்டு போயிடும். ஸோ அதனால தான் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கலாம். இது நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஆற வச்சுட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதுதான் ட்ரெடிஷ்னலான ஒரு bisibelebath பவுடர். இப்போ நம்ம தேவையான வெஜிடபிள்ஸை வந்து கட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி முன்னாடியே உங்கள்கிட்ட என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ, பீன்ஸ் இருக்கோ, கேரட்டு, கேப்சிகம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இது மாதிரி noolkool இருந்தால் போட்டுக்கலாம். சீமை கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இருக்கலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட என்ன சீசனில் என்ன வெஜிடபிள் கிடைக்குதோ, என்ன காய்கறிகள் கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ noolkool எல்லாம் வாங்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப எலசான noolkool வாங்குங்க. அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது எல்லாமே வந்து நம்ம தேவையான ஷேப்பில் ரஃப்பாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த noolkool இல்லாதவங்க உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போடலாம், வெண்பூசணி போடலாம், அவரைக்காய் வந்து ரொம்ப காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் கேரட், கேரட் எல்லாமே வந்து தோல் எடுத்துகிட்டு நீங்கள் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி கூட நம்ம போடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெஷர் குக்கர்லேயும் வச்சு பண்ணலாம் சிம்பிளாக வந்து. ஸோ நான் அது வந்து கூடிய சீக்கிரமாக வீடியோ போடுறேன். ஸோ ரெடி பண்ணதுக்கப்புறமா கத்திரிக்காய் இப்படி தண்ணியில் போட்டுருங்க, அப்போ தான் ப்ரௌன் ஆகாது. இப்போது ஆயில் ஊற்றிக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் எல்லாமே நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டுட்டு வெங்காயம் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் போட்டுக்கலாம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ளேவருக்கு. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்குங்க. இல்லை நீங்கள் இப்படி வதக்காமல் டைரெக்டாக வந்து இதெல்லாமே போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நல்ல சாஃப்டாக வரைக்கும் நம்ம வேக வச்சிடலாம். ஸோ நீங்கள் இப்படி பண்ணும்போது என்னாங்கன்னா அதனோட பச்சை வாசனை போகும். அப்போ வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப் பிடிக்காதவங்க, ஆயில் ஊற்றி வதக்க பிடிக்கல அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடலாம், நோ ப்ராப்ளம், அப்படியே போட்டு பண்ணிவிடுங்க. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சிடலாம் மூடி. பாருங்கள், இப்போ வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். ஸோ அதுக்கு வந்து நல்ல ஒரு ஹாட் வாட்டர் வந்து ஒரு ரெண்டு கப் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இந்த நூக்கல்லாம் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு. வேகலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நைன்ட்டி பர்சன்ட் வெந்துருச்சதுனால நான் புளியும் ஊற்றிட்டேன். இது நல்லா கொதிக்கணும். ஏன் இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன்னா இதனோட கன்சிஸ்டன்சி முன்னாடியே சொன்ன மாதிரி பொங்கல் மாதிரி இருக்கணும், கட்டியாக இருக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப கட்டியாகிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து ஆறிடுச்சு, இவ்வளோ நேரமாக ஆறி ஆறிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம இதை போட்டுட்டு ஒரு ஃபைன் பவுடராகவோ இல்லை வந்து கோர்ஸாகவோ அரைச்சிடலாம், அதாவது கரகரப்பாகவோ அரைச்சிடலாம். ஸோ பாருங்கள், இப்படி இருந்தால் போதும். இப்போ அந்த மூணு விசில் போயிடுச்சு நமக்கு. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறமா ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மேஷ் பண்ண அவசியம் இல்லை, ரஃப்பாக வந்து கொஞ்சம் கரண்டியில் லைட்டாக வந்து உடச்சி விட்டால் போதும்.
இப்போ பாருங்கள், நமக்கு காயும் வெந்துருச்சு. இப்போது இந்த தாலையும் ரைஸ் இதில் போட்டுரும். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணணும் நல்லா. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நல்லா சுடு தண்ணி ஒரு ரெண்டு கப் ஊற்றணும். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஜுவலாக ஊற்றுங்க, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக. கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே சாப்பிடும்போது ஓகே, நம்ம லஞ்செல்லாம் கொண்டு போகும்போது அப்படியே இறுகி போயிடும். ஸோ அதனால் நல்லா சுடு தண்ணி, இல்லைன்னா கெட்டு போயிடும் சாதம். ஸோ அதனால் நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றுங்க. இதனால் வந்து ஹாட் வாட்டர் ஊற்றுனதுனால உங்களுக்கு ஃப்ளேவர் எல்லாம் மாறாது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் கோல்டு வாட்டர் ஊற்றக்கூடாது. இப்போது உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னுமே எனக்கு வந்து தண்ணி ஊற்றணும். அந்த ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்க முன்னாடி இன்னும் ஹாட் வாட்டர் ஊற்றணும். ஸோ ரிமைனிங் ஹாட் வாட்டரையும் நம்ம ஊற்றிடலாம். நீங்கள் சைட்லேயே வந்து சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டே இருங்க, பாயில் பண்ணிவிட்டு. இது வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த பவுடர் போட்டுக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் தண்ணியெல்லாம் கரெக்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். இதில் வந்து வெல்லம் கூட கொஞ்சம் போடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் வெல்லம் போடுங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது சீசனிங்காக ஆயிலும் நெய்யும் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா கடுகு போடுறோம். கடுகு போட்டதுக்கப்புறம் நல்லா பொரிய விட்டு பீனட்ஸ், அதாவது கிரவுண்ட்நட்ஸ் வந்து நம்ம போடுற நிலக்கடலை போட்டு நல்லா வறுக்கணும். முந்திரி போட்டுக்கலாம், வரமிளகாய், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம். ஸோ இதெல்லாமே போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணோடனே நம்ம எடுத்து அதில் ஊற்றிடலாம். ஒரு ஃபேமிலினா ஒரு ஆறு பேர்த்துக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், அப்படியே ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப டேஸ்ட்டாக வாயில் வச்சோன்னு உங்களுக்கு கரைஞ்சிடும். இது வந்து சோனா மசூரி ரைஸில் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பொன்னிலையும் பண்ணா பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொல்லம் ரைஸ்லேயும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாசமதி அரிசிலையும் பண்ணலாம். பட் அது வந்து பாசமதி அரிசிக்குனே ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் சாம்பார் சாதத்துக்கு மிக்ஸ் ஆகாத மாதிரி இருக்கும். இதை சர்வ் பண்ணுறது நான் சொன்ன மாதிரியே பிக்கிளோட சர்வ் பண்ணலாம். ஊறுகாயோட நெய்யோடு எடுத்துட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே வந்து பூந்தியை வந்து தூவிடுங்க. அப்போ தான் வந்து அதனோட ஒரிஜினல் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். சூடாக இருக்கும்போதும் சாப்பிட்லாம், ஆறுனதுக்கப்புறமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறையா ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Creative World பார்க்கலாம். சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற எங்களோட வெப்சைட் இருக்கும். அதுலேயும் நான் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன்.